அஸ்ஸலாமு அலைக்கும். பின்னிக்கு ஜாகலே கேக்கியா என்ன கேட்கல ஓலே கேக்கியே. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். உயிராய் நினைக்கும் உறவுகளுக்கும் உயிராய் நினைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். கெம்ம போதா உண்மையிலே நான் எந்த பேசணும்னு சொல்லி யோசனை பண்ணி கொண்டு வரல. யோசனை பண்ணதுக்கு டைம் கிடைச்சோம் இல்லை. ஏன் இந்த பயணத்துல சில விஷயங்கள் நடந்ததையும், ஏன் இந்த பயணம் ஆரம்பமான விஷயங்களையும், இந்த பயணம் நிறைவேற்ற சம்பந்தமான சில விஷயங்களையும் சும்மா அனுபவ ரீதியாக பேசணும்னு சொல்லி ஆசைப்படிய ஏதாவது வார்த்தைகள் தவறுதலாக வாய்ப்பில்லை இன்ஷா அல்லாஹ். அப்படி தவறுன்னு சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஅதூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். ரைட், எனக்கு இங்கிருச்சு எல்லாருக்கும் ஷோமி என்று சொல்லிய ஒரு சாதாரண ஒரு பொடியனை இதுக்கு முன்னுக்கு தெரிஞ்சிருச்சும். இப்பயும் அதே சாதாரண பொடியன் ஒரு சில அசாதாரண விஷயங்களை செஞ்சுட்டு இந்த இடத்துல நின்று கொண்டிருச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் இவன் ஆரம்பம் எப்படின்னு இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோன்னு சொல்லி தெரியாது. நான் இந்த இடத்துல சிமி ஹோல்டிங் எப்படி என்னோட தொடர்பு பட்ட அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்ல வருஷமாக நான் முயற்சி செஞ்சு கொண்டிருந்தேன். எனக்கு தேவையான ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சதுக்கு மூணு வருஷமா ஒவ்வொரு இடம் போறதும், ஏறாத கடத்தெருவு இல்ல, ஏறாத கம்பெனிஸ் இல்ல, சந்திச்சாத மனிதர்கள் இல்ல, ஒரு சிலரை தவிர நான் எந்த அளவு தேடி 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 போய்த்தோம் இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்மட்ல தான் எல்லாரோட விஷனும் இருந்ததல்லாம இது ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம், இது சரியாக வரும், இப்படி ஒருத்தன் உருவாகுவான் அப்படின்றத எவங்களுமே சிந்திச்சல்ல.